செல்ல குழந்தையே, இன்று இரவு இந்த வராகி என்னை கண்டால் உடனே நீ தொட்டுவிடு. ஏனென்றால் நாளைய மங்கள செவ்வாயின் விடியலில் என் பிள்ளைக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, உனக்கான மகிழ்ச்சியான செய்தி உன்னை வந்து சேரும் என்று இந்த தாயானவள் சொன்ன போதெல்லாம் நம்பிக்கை கொண்டு நீ கேட்டிருப்பாயானால் நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தி உன்னை என்றோ வந்து சேர்ந்திருக்கும். ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காது என்பதை புரிந்து கொண்டு அதன் பிறகு உன் தாயானவள் என் வாக்கினை கேட்க தொடங்கு. என் பிள்ளையே, நாளைய விடியல் நீ எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையானது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் என்பதனால் என் பிள்ளை நாளை உன்னுடைய நெற்றியில் விபூதி குங்குமத்தும் இருக்கட்டும். யாராக இருந்தாலும் விபூதி அணிபவர்களிடம் எந்த ஒரு தீண்டாக இருந்தாலும் விபூதியை நெற்றியில் வைத்துக் கொள்ளலாம். உனக்கு செய்ய முடியாத காரியங்கள் அந்த நாளில் இருந்தால் கூட விபூதியை நீ தனியாக வைத்து கொண்டு அதை உன் நெற்றியில் இட்டு கொள்ளலாம். என் பிள்ளையே, ஏற்கனவே சாம்பலான பொருட்களிலிருந்து கிடைத்த ஒரு பொருள்தான் இந்த விபூதி என்பதையும், இது நெற்றியில் இடுவதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு என் பிள்ளை, நீ நாளை செய்ய நினைக்கின்ற உன்னுடைய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கான ஒரு முழுமையான வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும். சந்தோஷம் என்பது நாம் அடுத்தவரின் வாய் பார்த்து கொண்டிருந்தால் நமக்கு கிடைப்பதல்ல. நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும், நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முன்னேற்ற பாதைக்கும் இடையில் உனக்கு கிடைப்பது என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, நீ செய்கின்ற செயலும் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்காக இருக்குமே தவிர அத்தோடு முடிந்து விடுவதாக இருக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் கொடுத்த எண்ணற்ற விஷயங்களும் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயமும் ஒன்று. அது என்ன தெரியுமா? நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டு காத்திருந்த சில விஷயங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது. ஆனால் அதை உன்னால் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியவில்லை. உன்னுடைய வாழ்க்கைக்கானதாக சரியாக அதை நீ ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எல்லாவற்றையுமே ஏதாவது ஒரு சந்தேகம் கொண்டு அதை பெறாமல் நீ விட்டு விடுகின்றாய். அப்படி நீ விட்டு விடுவதனாலோ என்னவோ இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற பல வெற்றிகள் உன்னை விட்டு நழுவி சென்று விட்டது.
ஆனால் அந்த வெற்றி யாருக்கு கிடைத்தது தெரியுமா? யார் உன்னோடு இருந்து அந்த நேரத்தில் உன் குடும்ப குழப்பத்தை ஏற்படுத்தினார்களோ அவர்களுக்குத்தான் அந்த வெற்றி சென்று சேர்ந்தது. இதுதான் உண்மை என் பிள்ளையே. அதனால்தான் யார் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி குழப்பமான செய்தியை சொன்னாலும் அதை முதலில் நம்புவதை நீ நிறுத்திவிடு. குழப்பங்கள் என்பது உன் மனதிற்குள் தான் வர வேண்டுமே தவிர இன்னொருவர் சொல்கின்ற விஷயங்களிலும் வார்த்தையினால் வரக்கூடாது. அப்படி வரும்போது அவர்கள் வேண்டும் என்பதை செய்து உன்னுடைய வெற்றியை தட்டி பறிக்க முயற்சி செய்வார்கள் என்பதை பற்றியும் இனியாவது என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேலாவது தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் மகிழ்ச்சி உன் கைகளில் இருக்கிறது. அதை இன்னொருவர் தட்டி பறிக்க நினைத்தால் ஒருபோதும் அதற்கு அனுமதி கூடாது. மற்றவர்களுக்கு உன் வெற்றியை பரிசாக கொடுக்க நீ எந்த ஒரு போராட்டங்களையும் இங்கு போராடவில்லை. உன் வெற்றியை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான சந்தோஷத்தை நீ முழுமையாக மீட்டெடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு ஒன்றும் உன்னுடைய வளர்ச்சியினுடைய முன்னேற்றத்தை செல்வதற்காக இருக்க வேண்டும். அடுத்தவரின் பேச்சை கேட்டு எப்போதுமே தவறான ஒரு விஷயத்தை செய்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ முழுமையான மனநிறைவோடு எப்போதும் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். யாரும் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாதபடி நீ எப்போதுமே தெளிவாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும், உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் உன்னை என்னாலும் முன்னேற்றுவதற்கு தெளிவான பாதைக்கு அழைத்து செல்லும். உன் வாழ்க்கைக்கு உனக்கு தெளிவான விசை கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் கொண்டு வர வேண்டும். மற்றவர்கள் என்ன வேண்டுமானாலும் நினைத்து விட்டு போகட்டும், யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்து விட்டு போகட்டும். அப்படி ஒருவர் செய்கிறார் என்றால் அந்த விஷயத்தை என் பிள்ளை நீ தெளிவாக உன் மனதில் கொண்டு உனக்கு ஏற்றது போல சாமர்த்தியமாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்டுக்கொண்டு அவர்களின் செயலை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துவதனால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு நடக்கவிருக்கின்ற பல நன்மைகள் கூட நடக்காமல் போய்விடும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்கள் கூட உன் கைகளில் முழுமையாக கிடைக்காமல் போய்விடும். எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவாக பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ எப்போதுமே தயாராக இருக்க வேண்டும்.
தயக்கம் ஒரு முறை காட்டிவிட்டால் சுற்றியிருக்கிறவர்கள் அழித்துவிட்டு உன் மீது ஏறி சென்று விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்கள் பெற நினைக்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நீ செய்யக்கூடாது. ஒருபோதும் அவர்கள் உன் வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் உன்னை காயப்படுத்தி விடக்கூடாது. அதற்கு ஏற்றாற் போல நீ எந்த நேரத்திலும் உன்னை தயார்படுத்தி கொண்டு உன் மனதை நீ எப்போதும் செய்கின்ற செயலில் தெளிவாக இருக்க வேண்டும். நல்ல நேரம் என் பிள்ளைக்கு வந்து விட்டால் வாழ்க்கை எப்போதுமே உனக்கான முழுமையான சந்தோஷத்தையும் உன் பின்னால் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களும் திருப்பங்களும் நான் தர நினைப்பது அதை எப்படி பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதை உன்னுடைய விருப்பத்தை பொறுத்து. கஷ்டங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என் பிள்ளையே, துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். யாருக்கும் இதனால் எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்பட்டு விடாதபடி என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நிமிடங்களும் நீ சந்தோஷமான மனநிலையோடு பெற்றுக்கொள். என் குழந்தைக்கு நான் தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் இனிமேல் உன்னால் மறக்க முடியாத சந்தோஷமாக இருக்கும். எல்லாம் பார்த்து விட்டாச்சு. இனிமேல் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நல்லது நிச்சயமாக நடக்கும். இனி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த சந்தோஷங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ கேட்ட ஒவ்வொரு விருப்பங்களும் நீ கேட்ட ஒவ்வொரு ஆசைகளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்காக கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. எப்போதெல்லாம் நீ இந்த வாழ்க்கையை வெறுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்போதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமே முழுமையான சந்தோஷம் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனி நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அதற்கு இந்த தாயானவள் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். என் குழந்தைக்கு இரவு என்பது நிம்மதியான உறக்கத்தை எடுத்துக் கொள்வதற்கு அந்த உறக்கத்தை தொலைத்து விடாதே. இன்று விட்டால் நாளை உறங்கலாம் என்று நினைக்காதே. நீ உறக்கத்தை தொலைக்க தொலைக்க உனக்கான சந்தோஷமும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சென்று கொண்டிருக்கும் என்பதை மறந்து விடாதே. வருகின்ற ஒவ்வொரு நொடியையும் உனக்கான நொடியாக மாற்றிக்கொள். வருகின்ற ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு இரவையும் உனக்காக கடந்து வர முயற்சி செய். இவை நடக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் உன்னை நிச்சயமாக முழுமையான மனநிலையில் வந்துவிடும்.
என் குழந்தையின் வாழ்க்கைக்கு இந்த வராகி பொறுப்பெடுத்து எப்போதும் எதை நினைத்தும் வருந்தாதே. அம்மா நிச்சயமாக உன்னுடைய முழுமையான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்காமல் ஓய்ந்து போக மாட்டேன். உனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்று எனக்கு தெரியும். நீ கேட்டாலும் அம்மா சரியான விஷயத்தை சரியான நேரத்தில் உன் கை கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. நல்ல மாற்றங்கள் திருப்பங்களையும் எதிர்நோக்கி நிற்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாம் உனக்கானதாக மாறும். இனி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கைக்கானதாக நிச்சயமாக இருக்கும் என்று என் மீது நம்பிக்கை கொண்டு இந்த உறக்கத்தை மனதார எடுத்துக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. வாராகி தாயே போற்றி போற்றி.